ஆலிவ் எண்ணெயுடன் இஞ்சி சாறு சேர்த்து நன்றாக கலந்து தலைக்கு தேய்த்து சிறிது நேரம் ஊற வைத்து பிறகு குளித்து வந்தால் பொடுகு தொல்லை குறையும். வேப்பம்பூ 50 கிராம் எடுத்து அதை 100 கிராம் தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்றாக காய்ச்ச வேண்டும். இளம் சூடு பதத்திற்கு ஆறியதும் வேப்பம்பூவுடன் சேர்த்து எண்ணெயை தலையில் நன்றாக தேய்த்து அரை மணி நேரம் ஊற விட்டு குளித்தால் பொடுகு பிரச்சனை தீரும். தேங்காய் எண்ணெயுடன் சிறிது கற்பூரத்தை போட்டு வைத்து அந்த எண்ணெயை தொடர்ந்து தேய்த்து வந்தால் பொடுகு மறைந்துவிடும். நீலகிரி தைலத்தை சூடாக்கி தலையில் தடவி வெந்நீரில் ஒரு பெரிய துவாலையை நனைத்து தலையில் கட்டி விடுங்கள். பின்பு நன்கு அலசி விடவும். இவ்வாறு செய்தால் பொடுகு தொல்லை குறையும். நெல்லி முள்ளி, வெந்தயம், சிறிது மிளகு இவற்றை ஊற வைத்து மை போல அரைத்து தலையில் தடவி 1 மணி நேரம் ஊறிய பிறகு நன்கு அலசினால் பொடுகு தொல்லை மறையும். தேங்காய் எண்ணெயுடன் வேப்பெண்ணெயையும் சேர்த்து காய்ச்சி தேய்த்து வந்தால் பொடுகு நீங்கும். மருதாணி இலையை அரைத்து அதனுடன் கொஞ்சம் தயிர், எலுமிச்சை சாறு சேர்த்து இந்த கலவையை தலையில் தேய்த்தால் பொடுகு தொல்லை குறையும். வசம்பு பவுடரை தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து தேய்த்தால் பொடுகு தொல்லை குறையும். வேப்பிலை சாறும் துளசி சாறும் சேர்ந்து தலையில் தேய்த்தால் பொடுகு தொல்லை குறையும். அருகம்புல் சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து நன்றாக காய்ச்சி அதை ஆற வைத்து தினசரி இதனை தலையில் தேய்த்தால் பொடுகு தொல்லை குறையும். வெந்தய பவுடரை தலையில் தேய்த்து குளித்தால் பொடுகு தொல்லை குறையும். பசலை கீரையை அரைத்து தலையில் தேய்த்து குளித்தால் பொடுகு தொல்லை குறையும். தலையில் புண் அல்லது வெட்டு காயம் இல்லாமல் இருந்தால் செலனியம் சல்பேட் அல்லது ஜிங்க் பைரித்தியோன் என்ற மருந்துள்ள ஷாம்பை பயன்படுத்தி தலையை சுத்தம் செய்யலாம். இது பொடுகு பெருகுவதை தடுக்கும். புண் இருந்தால் இதனை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.